நடிகை மாதவி அவர்கள் 1962ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 12ஆம் தேதி ஆந்திராவில் பிறந்தார். ஆரம்பத்தில் தெலுங்கு மொழியில் தசரி நாராயண ராவின் இயக்கத்தில் துருப்பு படமரா என்னும் படத்தில் நடித்தார். இந்த படம் வெற்றி பெற்றது. தெலுங்கு திரையுலகின் முன்னணி நடிகரான சிரஞ்சீவியுடன் பல படங்களில் இணைந்து நடித்துள்ளார். 1982ஆம் ஆண்டு முதன் முதலில் சிரஞ்சீவியுடன் இணைந்து நடித்த படம் இன்ட்லோ ராமையா வீடிலோ கிருஷ்ணய்யா என்பதாகும். பின்னர் மீண்டும் சிரஞ்சீவியுடன் கைதி என்னும் படத்தில் இணைந்து நடித்தார். இந்த படம் இவருக்கு பெரும் வெற்றி படமாக அமைந்தது. தெலுங்கில் இவரது இறுதி படம் பிக் பாஸ் என்பதாகும். கே பாலச்சந்தர் இயக்கிய மரோ சரித்ரா என்னும் படத்தில் துணை கதாபாத்திரத்தில் வேடமேற்று நடித்தார். இந்த திரைப்படம் இந்தியில் ஏக் தூஜே கே லியே என்னும் பெயரில் 1981ஆம் ஆண்டு வெளியானது. இந்த படம் 1981ஆம் ஆண்டு பெரும் வருவாயை வசூலித்த படமாக திகழ்ந்தது. மாதவி அவர்கள் இரு படங்களிலும் கமலஹாசனுடன் இணைந்து நடித்திருப்பார். இந்த படத்தில் இவருடைய நடிப்பிற்காக சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதும் பரிந்துரை செய்யப்பட்டார். கே பாலச்சந்தர் முதன் முதலில் தமிழ் திரையுலகிற்கு தில்லுமுள்ளு என்னும் படத்தின் மூலம் இவரை கதாநாயகியாக அறிமுகப்படுத்தினார். இதில் ரஜினிகாந்துடன் இணைந்து நடித்தார். மேலும் மாதவி அவர்கள் கமலஹாசனுடன் ராஜ பார்வை, டிக் டிக் டிக், காக்கி சட்டை, சட்டம், எல்லாம் இன்பமயம் மற்றும் மங்கம்மா சபதம் ஆகிய படங்களில் இணைந்து நடித்துள்ளார். மேலும் இவர் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான கர்ஜனை, தில்லுமுள்ளு, தம்பிக்கு எந்த ஊரு, உன் கண்ணில் நீர் வடிந்தால் மற்றும் விடுதலை ஆகிய படங்களிலும் நடித்துள்ளார். மலையாள மொழிகளிலும் பல திரைப்படங்களில் நடித்துள்ளார். பிரதானமாக மலையாள சூப்பர் ஸ்டாரான மம்முட்டி மற்றும் மோகன்லால் இவருடன் இணைந்து நடித்துள்ளார். ஒரு வடக்கன் வீர கதா என்னும் படத்தில் மிகவும் தத்ரூபமாக நடித்ததன் மூலம் தேசிய விருதையும் பெற்றார். ஆகாச தூது என்னும் படத்தில் நடித்ததுக்காக கேரள அரசின் மாநில விருதை சிறந்த இரண்டாம் நடிகைக்காக பெற்றார். மேலும் இந்த திரைப்படத்தில் நடித்தமைக்கால் 1993ஆம் ஆண்டு சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதுகளையும் பெற்றார். இந்த படத்தில் இவர் புற்றுநோயுள்ள ஒரு தாயாக நடித்தது குறிப்பிடத்தக்கது. இவர் கேரள அரசிடமிருந்து 3 மாநில விருதுகளை பெற்றுள்ளார். அவற்றுள் ஒன்று சிறந்த நடிகைக்காகவும் மேலும் 2 சிறந்த இரண்டாம் நடிகைக்காகவும் பெற்றது குறிப்பிடத்தக்கது. மலையாளம் மட்டுமின்றி கன்னட மொழியிலும் நடித்துள்ளார். பல கன்னட மொழி படங்களிலும் இவர் பேசப்பட்டார். பிரதானமாக கன்னட திரையுலகின் பிரபலமான நடிகர்களான ராஜ்குமார், விஷ்ணுவர்தன், அனந்த் நக் மற்றும் அம்பரீஷ் ஆகியோருடன் இணைந்து நடித்துள்ளார். இவர் ராஜகுமாருடன் இணைந்து நடித்த பல திரைப்படங்கள் வர்த்தக ரீதியாக பெரும் வெற்றி பெற்றதுடன் பாராட்டுகளையும் புகழையும் இவருக்கு தேடித் தந்தது. தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி, தமிழ், ஒரியா போன்ற பல மொழி திரைப்படங்களில் நடித்துள்ளார். தன்னுடைய 17 வருட நடிப்பு அனுபவத்தில் சுமார் 300க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். 1976ஆம் ஆண்டு தொடங்கி 1996ஆம் ஆண்டு வரை முன்னணி நடிகையாகவும் திகழ்ந்தார். 1982ஆம் ஆண்டு கேரள மாநில திரைப்பட விருது, 1993ஆம் ஆண்டு பிலிம்பேர் விருது என பல விருதுகள் அவர் பெற்றுள்ளார். அவர் நடித்த தெலுங்கு திரைப்படங்களை காணலாம். 1976ஆம் ஆண்டு தூர்ப்பு படமா, 1977ஆம் ஆண்டு சினேகம் அமரதீபம், 1978ஆம் ஆண்டு மாரோ சரித்ரா, பிராணம் ஹரிது, கலந்தகுழு போன்ற திரைப்படங்களும், 1979ஆம் ஆண்டு இத்தாரு அசத்தியுலே, தாயாரம்மா பங்காரையா, குக்க சடுகு செப்பு டெப்பா, கொத்தலா ராயுடு, மண்டே குண்டேலு, ரா ரா கிருஷ்ணய்யா, எடி பாடம் எடி புண்ணியம், ஓக சல்லானி ராத்திரி, அந்துலேனி விந்தகதை, கலியுக மகாபாரதம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1980ஆம் ஆண்டு மொது முல்லை பந்தம், திரிலோக சுந்தரி போன்ற திரைப்படங்களும், 81ஆம் ஆண்டு வாரலப்பை, செட்டானிக்கு கல்லுலேவு, ஊருக்கு இச்சின மாஜா, அமாவாசை சந்திருடு, தோழி கோடி கூசிந்தி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1982ஆம் ஆண்டு இன்ட்லோ ராமியா வீதிலோ, கிருஷ்ணய்யா, பலிதானம், பிரயாணம்லோ பதனிசலு, எதி தர்மம் எதி நியாயம் போன்ற திரைப்படங்களிலும், 1983ஆம் ஆண்டு ரோஷகாடு, சிம்மபுரி சிம்மம், கைதி, பிஞ்சு பந்துலு போன்ற திரைப்படங்களிலும், 1984ஆம் ஆண்டு பழைய ராமுலு, சஞ்சலனம் போன்ற திரைப்படங்களிலும், 85ஆம் ஆண்டு சட்டத்தோ போராட்டம், ஜெய் பெத்தலா, மகாசக்தி போன்ற திரைப்படமும், 86ஆம் ஆண்டு இடே நா சமாதானம், வீர பிரதாப் போன்ற திரைப்படங்களும், 87ஆம் ஆண்டு டோங்கா முகுடு, மரண சாசனம், பராசக்தி போன்ற திரைப்படங்களும், 90ஆம் ஆண்டு ஸ்ரீ மூவல சிம்மநாடம், மாத்ரு தேவபவா போன்ற திரைப்படமும், 95ஆம் ஆண்டு பெரிய முதலாளி என்ற திரைப்படத்திலும் நடித்தார். நடிகை மாதவி அவர்கள் நடித்த தமிழ் திரைப்படங்களை காணலாம். 1980ஆம் ஆண்டு புதிய தோரணங்கள், அதே 1980ஆம் ஆண்டு வீரப்பெண், 1981ஆம் ஆண்டு எங்க ஊரு கண்ணகி, அமரகாவியம், தில்லுமுள்ளு, கர்ஜனை, சத்தியம் சுந்தரம், ராஜபார்வை, டிக் டிக் டிக், எல்லாம் இன்பமயம், பனிமலர் போன்ற திரைப்படங்களிலும், 1982ஆம் ஆண்டு நீதி தேவன் மயக்கம், கவிதை மலர் போன்ற திரைப்படங்களிலும், 1983ஆம் ஆண்டு சத்தம் சத்தத்துக்கு ஒரு சவால், சண்டி சாமுண்டி போன்ற திரைப்படங்களிலும், 1984ஆம் ஆண்டு தம்பிக்கு எந்த ஒரு நிரபராதி போன்ற திரைப்படங்களிலும், 1985ஆம் ஆண்டு காக்கிச்சட்டை, ஜான்சிராணி, மங்கம்மா சபதம், ஆண்டவன் சேத்து, உன் கண்ணில் நீர் வழிந்தால் போன்ற திரைப்படங்களிலும், 1986ஆம் ஆண்டு விடுதலை, வேட்டை புலி போன்ற திரைப்படங்களிலும், 87ஆம் ஆண்டு ஊர்க்குருவி போன்ற திரைப்படங்களிலும், 90ஆம் ஆண்டு அதிசய பிறவி என்ற திரைப்படத்திலும் நடித்தார். அவர் நடித்த கன்னட திரைப்படங்களிலும் காணலாம். 1981இல் கர்ஜனே, கருடரேகே, அனுபமா, 82இல் ஹாலு ஜேனு, கந்துகாலி ராமா, 83இல் ஒண்டே குறி, சிந்தாண்டா மக, 84ஆம் ஆண்டு சாணக்கியா, ருத்னநாகா, சிவகன்யே, கைதி போன்ற திரைப்படங்களிலும், 1985ஆம் ஆண்டு கெடா மக, 1986ஆம் ஆண்டு பாக்கியதா லட்சுமி பாரம்மா, அனுராகா அரளிது, மலாயா மரத போன்ற திரைப்படங்களிலும், 1987ஆம் ஆண்டு ஸ்ருதி செரிகடா என்ற திரைப்படமும், 88ஆம் ஆண்டு ராமண்ணா ஷாமண்ணா திரைப்படமும், 92ஆம் ஆண்டு ஜீவன சைத்ரா என்ற திரைப்படமும், 93ஆம் ஆண்டு ஆகாஷ்மிகா என்ற திரைப்படமும், 94ஆம் ஆண்டு ஓட ஹூட்டிடவாறு என்ற திரைப்படமும், 97ஆம் ஆண்டு ஸ்ரீமதி என்ற திரைப்படத்திலும் நடித்துள்ளார். நடிகை மாதவி அவர்கள் கணவரின் பெயர் ரால்ப் சர்மா என்பவராவார். இவருக்கு 3 பெண் பிள்ளைகள் உண்டு. இவர் பரதநாட்டியத்தை உமா மகேஸ்வரி அவரிடமும் நாட்டுப்புற கலைகளை பட் ஆகியோரிடம் கற்றார். மேலும் பல்லாயிரத்துக்கும் மேற்பட்ட நடன நிகழ்ச்சிகளை நடத்தியுள்ளார். ஹைதராபாத்தில் உள்ள ஸ்டான்லி பெண்கள் உயர் பாடசாலையில் கல்வியை பயின்றவர். தமிழ் சினிமாவில், ஏன் இந்திய சினிமாவிலும் தனக்கென தனி முத்திரை பதித்த நடிகையாவார்.